ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, இன்று செவ்வாயில் இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன்னிடம் ஒன்று சொல்லவே காத்திருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்காமல் மட்டும் சென்று விடாதே. ஆம் செல்லமே, இது இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானின் உத்தரவு. வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கிறது என் செல்லமே. ஏன் நீ இப்போதிருக்கும் சூழ்நிலையில் இருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அவற்றையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? உனக்கான விடியலாகத்தான் இன்று இருக்கிறது என் செல்லமே. இதோ உன்னை தேடி பிரிந்த உறவுகள் உன்னை தேடி வரும் நிலையில் இப்பொழுது நீ இருக்கின்றாய். நிச்சயமாக உன் கடமைகளை மட்டும் செய், தவற விட்டு விடாதே. ஆம் செல்லமே, உன்னுடைய கஷ்டத்தை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? எந்த இடத்தில் கஷ்டப்படுகிறாய் என்பது முதற்கொண்டும் எனக்கு நன்றாக தெரியும். வாழ்க்கை என்பது நாணயம் போல, இன்பம் ஒரு பக்கம், துன்பம் ஒரு பக்கம். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும். நான் சொல்வதை மட்டும் மறந்து விடாதே. மறுபக்கமும் அதனுடைய வாய்ப்புக்காகத்தான் காத்திருக்கும். அதே போலத்தான் துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீ தேடினால் அது மிகப்பெரிய ஏமாளித்தனம். பொறுமை கொண்டவன் வாழ்வின் சிறப்பான். ஆம் செல்லமே, பொறாமை கொண்டவன் வாழ்க்கையையே இழந்து விடுவான். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நல்லது மட்டுமே நீ செய்து கொண்டிரு. தீய எண்ணங்கள், பொறாமை என்ற எண்ணமே உனக்கு வேண்டவே வேண்டாம். நிச்சயமாக நீ கேட்டது அனைத்தும் நான் உனக்கு தருகிறேன். வாரங்களும் வரும் வருடங்களும் பல கடந்தாலும் மன நிம்மதியும் நிறைவும் அடையவில்லையே என நீ கூறுகிறாயே. கவலைப்படவே கூடாது. உன் வாழ்க்கை பூங்காவனமாக மாறும் நாள் இதோ இன்று நல்லதொரு காலை பொழுதில் நீ அதை நெருங்கி தொட்டு விட்டாய் என் செல்லமே. நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே என்று நான் பலமுறை சொல்கிறேன். இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. எந்த ஒரு இடத்திலும் பணிந்து போக கற்றுக்கொள். அப்படி இருக்கும் பட்சத்தில் வெகு சீக்கிரம் உனக்கு நல்லதொரு வழிகள் பிறக்கும். போதனையை மட்டும் நீ உணர்ந்தால் எதுவும் உன் சாதனையாகத்தான் இருக்கும். இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகிறாய். இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகின்றாய் என் செல்லமே. இதோ உன்னையே வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி ஓடி வருவார்கள் பார். நீண்ட காலமாக வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளையும் நோய்களில் இருந்தும் விரைவில் நிவாரணம் அடையப் போகிறாய். இதோ நீ அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. கவலைப்படாதே. நீ விரும்பிய வாழ்க்கையை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். பிறகு மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடப் போகிறாய்.
இழந்ததையெல்லாம் மீட்டுத் தரப்போகிறேன். யாருக்கும் நீ பயந்து வாழ அவசியமே இல்லை என் செல்லமே. இந்த உலகத்தில் யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் பிள்ளையான உன்னை இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என்ன மறந்தாலும், நீ என்னையே மறந்தாலும் இந்த முருகப்பெருமான் உன்னை நான் என்றுமே மறப்பதில்லை. பெற்ற பிள்ளையை யாராவது மறப்பார்களா சொல் பார்க்கலாம். உன்னை பாதுகாப்பதை விட வேறு வேலை எனக்கு இல்லவே இல்லை. உன் அன்பிற்காக நானும் ஏங்கித்தான் இருக்கிறேன். யார் ஏன் உனக்கு மனதில் குழப்பம்? பிறகு ஏன் உன் மனதில் குழப்பம்? உன் எண்ணங்கள் அனைத்தும் நான் அறிவேன். என் பாதங்களில் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் சமர்ப்பித்து விடு. இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். முருகா முருகா, நான் இருளிலேயே இருக்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. இதோ இன்றைய விடியல் உனக்கானதுதான். நீ தைரியமாக இரு. நான் சொல்வதை கேட்டு நீ பயந்து விடக்கூடாது. நான் என்றுமே உனக்கு நல்லதைத்தான் சொல்லித் தருகிறேன். வாழ்க்கையில் நிம்மதி மகிழ்ச்சி தேவை என்றால் உனக்கு உதவியவர்களுக்கு அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, நல்லதொரு சூழ்நிலைகளை அணுகுமுறைகள், விடாமுயற்சி, பொறுமை, கடைசி வரை போராடும் தன்னம்பிக்கை, இவையெல்லாம் தான் உன் வெற்றிக்கான படிகள். நீ செல்லும் பாதையில் காலம் ஒன்று வரும். நீ நம்பிய வாழ்க்கை உன்னை கைவிடும். உன்னோடு பயணித்தவர்கள் திடீரென வழிமாறுவார்கள், தடம் மாறுவார்கள். நீ நேசித்தவர்களும் உன்னை நேசித்தவர்களும் ஏதோ ஒரு காரணத்தினால் உன்னை விட்டு பிரியும் போது நீ மரண வலியை உன் மனம் அனுபவிக்கும். இது என்ன வாழ்க்கை என்றும், இதற்கு எதற்கு இந்த வாழ்க்கை என்றும் பல கேள்விகள் உன் ஆழ் மனதை ஆட்டி படைக்கும். எல்லாமே உன்னை விட்டு போனது போன்ற ஒரு உணர்வு, நமக்கென்று யாருமே இல்லையே என்ற ஏக்கம் அப்படித்தான், அதே போலத்தான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லையே என்ற வலி, இவையெல்லாம் உன்னை நொறுங்க வைக்கும். ஒவ்வொரு முறையும் நீ வலியால் துடிப்பாய். அதனால் உடைந்து போகக்கூடாது, ஒடிந்து போகக்கூடாது. மீண்டு வா, அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வா. ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தை பெறுவதால் புதிதாக பிறக்கிறோம். இனி வரும் காலத்தில் வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும். நான் கூறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உண்மையானதும் ஆழமானதையும் என்பதை மனதில் வைத்துக்கொள். கடந்து வா, துணிச்சலோடு ஏறி வா. இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். பயப்பட மட்டும் செய்து விடாதே. ஏனென்றால் மனம் கண்ணாடி போன்றது. அதனால்தான் மனம் உடைந்தது என்கிறார்கள். தற்போது உன் மனதை உடைந்த உன் மனதை ஒட்ட வைக்க முயற்சிக்காமல் புதிய கண்ணாடியை உருவாக்கு என் செல்லமே. அதில் நீ புது மனிதனாக உன்னை பார். நிச்சயம் இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் தெளிவையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும்.
நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நீ எப்போதுமே மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய், அவர்களுக்காக வருந்து பிரார்த்தனை செய், தவறே இல்லை. ஆனால் மற்றவர்களுக்காகவே வாழாதே. உன் வாழ்க்கையை மட்டும் யோசி, நேசி. உன் வாழ்க்கையை நீ மட்டும்தானே வாழ முடியும். செய்த வினைகளுக்கான கர்மாவை இறைவன் பார்த்து கொள்வான். நீ உனக்கான கடமையை மட்டும் தவறாமல் செய்து கொண்டே வா. ஒரு கல் அழகான செதுக்கலால் தான் அழகிய வடிவமாகிறது. அதுபோலத்தான் அழகிய வடிவம் கிடைக்க உளியின் வழியை தாங்கும் உன் கஷ்டம் நிறைவாகி அழகாகிவிடும். புரிகிறதா? அதே போலத்தான் உனக்கு ஏற்படும் விஷயங்களை அவமானங்களாக கருதாதே, அவமானமாக ஏற்றுக்கொள்ளாதே. உன் மனதின்தான் கபடமில்லையே. யார் உன்னை ஏமாற்றுகிறார்களோ அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நகற்றி வை. எதையும் பொறுத்துக்கொள். ஆம் செல்லமே, எதையும் பொறுத்து கொள்ளலாம். ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது. அப்படி செய்த அவர்களுக்கு நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நான் பாடம் புகட்டி விடுவேன். நீ எதையும் வெளிக்காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து உன் நிம்மதிதானே. அதை உன்னை மதிக்காதவர்களுக்காகவா செலவிடப் போகிறாயா? கடந்த காலத்தை மறந்துவிடு, எதிர்காலத்தை என் கையில் கொடுத்து விடு. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். ஆம், இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் உன்னிடம் சொல்லவே காத்திருந்தேன் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? இப்பொழுது உனக்கு சொல்லிவிட்டேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.